மன்மத லீலையை வென்றாருண்டோ? ஓ, மனுஷனுக்கு பித்தோ வாந்தி பேதி எது வேணா வரலாம், வெளியே தெரியாம மறைச்சிடலாம். ஆனா நர ஒண்ணுதான் வந்துட்டா மறைக்கவே முடியறதில்ல. ஏய் சரசே,
இதோ வந்துட்டாங்க. ஐயோ, கோபக்கார மனுஷனாச்சே, என்ன சொல்ல போறாரோ.
என்ன ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்க? வண்டி மேல எடுத்து வந்தியா?
இந்தாங்க இந்தாங்க.
ஏய் எப்படியா இருக்கு?
ஜூ பாருங்க, ஜூ பாருங்க.
ஆ, வயசான மாதிரி தெரியல.
தெரியலீங்க, சத்தியமா தெரியலீங்க, சத்தியமா தெரியலீங்க.
எதே ஆ, என்ன கருப்படிச்சு மறைக்கிறானேன்னு பாக்குறியா? இதைத்தான் டவுன் பக்கத்துல டையுங்கிறானுங்க, நாம மையுங்கிறோம். ஆனா மொத்தத்துல ரெண்டுமே பொய்யே. என்ன
சிரிச்சுனுங்க.
சாப்பாடு ரெடியா?
நேத்தே ரெடிங்க.
ஆ, ஏத்தே ரெடியா? ஐயே, ஏய் என்னடி சாப்பாடு கொண்டு வர சொன்னா சட்டி எடுத்து வரேன், பிச்சை எடுக்க சொல்றியா?
கம்மஞ்சோத்துல மோர் ஊத்தி கரைச்சு வச்சிருந்தேங்க, கடிச்சுக்கிறதுக்கு பச்சை மிளகாய்ங்க.
ஏன் அந்த ராஸ்கல் இன்னும் பழசருக்கு சாமான கொண்டு வரலையா?
இல்லைங்க,
ம், ச்சே, என்னடி இந்த வீச்சம் வீசுது?
அதான் நேத்தே ரெடின்னு சொன்ன இல்ல நானு.
ஏண்டி பழைய கம்மங்கஞ்சியெல்லாம் குடிக்கிறதுக்கு உங்க வீட்டுல கட்டி கிடக்கிற எருமை மாடு நினைச்சிட்டியானே?
அத நான் எப்படிங்க சொல்றது, அத நான் எப்படிங்க சொல்றது?
என்ன ஆட்டி ஏத்து பாத்தியா நீ என்ன மிதிச்சிருவேன். அத்தனை உத உதச்சேன், கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி வருதா உனக்கு?
பழகி போச்சு, பழகி போச்சுன்னு.
என்ன
மகளே,
தம்பி, ஐயா, என் ராசா, என் தம்பி, எப்படியா இருக்க? சந்தைக்கு போய் அக்காளுக்கு சாமான் வாங்கி வந்தியா?
நல்லா இருக்கேன். ஆ
என்ன இப்படி கருத்து போயிட்ட? ஆத்தா நல்லா இருக்கா?
மகளே, நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு.
ஒன்னே இருக்கா? நீ வாய போத்து.
ஏய் ஆ மகா போ.
சரிங்க சரிங்க சரிங்க.
அவன் அமெரிக்காவில இருந்து வந்தானா?
இல்லைங்க இல்லைங்க.
விட்டு ஆரஞ்சு எடுப்பு போல் இருக்க. யோ நீ இருக்கே வந்த தலைய பாரு, குருவி கூடு மாதிரி. விட்டா ஐம்பது குருவி குஞ்சு ஒரு குடும்பம் எடுத்து போல் இருக்க.
மருமகனே, இது குருவி கூடு இல்ல, இங்க பாருங்க, சுருட்டு சுருட்டு கூடு.
பின்ன ஏன் செருப்பு எடுத்து உள்ள சொல்லிக்க?
வச்சு பார்த்து நுழையல.
அச்சே என்னையா அதெல்லாம்?
புளி மாமா, மிளகா அத்தை,
ஆ இது இது
தட்டை பயிர் மொச்ச பயிர் குழம்பு வைக்க.
என்னையா விபூதி போட்ட மாதிரி இத்தினூண்டு வாங்கிட்டு வந்திருக்க?
அது வந்து தம்பிக்கு படிப்பு செலவுக்கு ஐநூறுரூவா பணம் அனுப்பிச்சேன். அதான் கொஞ்சம்.
அவன் படிச்சு கழிச்சு என்னடி பண்ண போறான்? வாங்கின பட்டத்தை மரத்தடியில் வச்சுட்டு மரம் ஏற போறான். ஏடே நான் படிச்சேனா? ஆ, ஆனா ஊருக்குள்ள நடந்து போனா எனக்கு என்ன மரியாதை?
எங்கீங்க?
ஆ, படிச்ச மரியாதை வருமா? மரியாதையெல்லாம் பொறப்புலயே வரணும் முடியே, புரியுதா? சொல்ல அவனுக்கிட்ட. படிச்சானுங்களா கிழிச்சானுங்களா? போ சொல்லி அவன் அந்த பக்கம் போயிட்டா.
அவங்க அப்பவே போயிட்டாங்கல்ல.
மாப்பிள மாப்பிள என்ன மாப்பிள, நான் ஒரு வேடிக்கை சொன்னா போசுக்கு கிளம்பிட்டீங்க. கொண்டா கொண்டா நீ.
இல்ல இல்ல, அடுத்த வாரம் நிறைய சேர்த்து வாங்கிட்டு வரேன்.
அது இருக்கட்டும் மாப்பிள, கொஞ்சம் கூட குறைய இருந்தா என்னப்பா, காரம் கம்மியாக சாப்பிட தெரியுது.
விடுங்க மாமா.
கொடுங்க.
ஏய் எப்படில
மாப்பிள எதுக்கு வேஸ்ட் மடிச்சு கட்டுறீங்க?
ஏயா, குடிக்கிறது மாமியார் வீட்டு கஞ்சி, இதுல மப்பா. எங்க வீட்டுக்கு மாடு மேய்க்கிறதுக்கு நுழைஞ்ச கலவாணி தனம் பண்ணி எங்க அக்கா கையை பிடிச்சி கல்யாணத்தை பண்ணிவிட்ட.
ஐயே,
தம்பி, அன்னைக்கு போனதையா என் சந்தோஷம்.
எதுக்கு நீ அழுகுற? சுமாரு என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்ல நினைச்சாரா? இதை பார், எங்க அக்காவை பத்தி இனிமே ஏதாவது ஏடக்கூடமா பேசின
வாயை திறக்க மாட்டேன் மாப்பிள, வச்சுட்டேன்.
இந்த குசும்புக்கு ஒன்றும் குறைச்சல்.
ஐயா நிறுத்து, என்ன ஏன் முன்னாடியே அடிக்க போறேன்? ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க என் புருஷன் இல்ல.
புருஷனை விட்டு கொடுக்க மாட்டியா? இந்தா நல்லா சுட சுட வடிச்சு கொட்டு.
அது சரி, நெல்லரிசி வாங்கியாந்தியா?
எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா தின்னு கொழுப்பு ஏறட்டும். சின்ன தம்பி வந்துட்டான்.
ஆ, என் மகன் வந்துட்டான். நிப்பாட்ட சொல்றா. டேய்
வா வா, பாத்து வா.
டிரைவரை நிப்பாட்டுங்க.
நிறுத்து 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 நிறுத்து.
அட நிப்பாட்டப்பா, நிப்பாட்டு நிப்பாட்டு.
தம்பி தம்பி
அண்ணே, சித்தப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா.
எப்படி பாருக்க?
நல்லா இருக்கண்ணே.
ஏ முகத்தை கூட முழுசா காட்டாம மூடிக்கிட்டு இருக்கிற.
ஏ வீரமணி, வீரமணி
என்ன இப்படி அழைச்சு போயிட்ட?
யாரு நானா?
ஐயா,
ரூபாலாம் அனுப்பிச்சிருந்தேன், ஒழுங்கா கிடைச்சதா?
நான் நல்லதானே இருக்கேன். நீ எப்பவுமே இப்படிதான் சொல்லுவ.
ஐயா பவுண்டராஜ், உன் கூட தானே என் மகனை டவுனுக்கு படிக்க அனுப்பிட்டியா? நீ மட்டும் வந்திருக்க, அவனை காணா.
ஏய் டாடி, இவ்வளவு பெரிய பாடி இங்க நிக்கிறது உன் கண்ணுக்கு தெரியல?
அட பேதில போவானே, பெத்த அப்ப நான் இங்க நிக்க, நீ என்ன பாக்காத போல நிக்க?
நிக்க வைக்க பிக்க வடக்க தெக்க என்ன வில்லேஜ் லாங்குவேஜ் பா இது?
ஏய் நீ குடு, நீ ஒண்ணும் எடுக்க வேணாம், கொண்டாங்க. குடு, நான் பாத்துக்கிறேன்.
வந்த உடனே how do you do son, how are you, how is the journey அப்படின்னு காதுல இங்கிலீஷ் தேன் பாயும்னு நினைச்சேன், பாய மாட்டேங்குதே. அது சரி, ஊரு பேரே சவக்காடு சுடுகாடு தானே வச்சிருக்கீங்க. இது என்னது டாப்ல, இது என்ன குப்பை கூட, இது என்ன ஹேர் ஸ்டைல்? எத்தனை வாட்டி லெட்டர் போட்டு இந்த தேன் கூட்டை கட் பண்ணு கட் பண்ணு. இத பாரு, இத பாரு, பீதி கூட்டுற விளக்கு மாத்திர மூக்கு கடியில சொருகி வச்சுக்கிட்டு கேட்டா மீசைங்கிற. ஐயோ அண்ணே, இதெல்லாம் நீ கேக்குறது. அது சரி, இங்கேயே இப்படிதானே இருக்குது. இங்க வளர்ந்து கிடக்குது, அங்க மொத்தமா டிராக்டர் வச்சு உழுது வச்சிருக்காங்க. உண்மையான அழகான லேட்டஸ்ட் ஹேர் ஸ்டைல் எது தெரியுமா? இதான் இதான். ஐநூறு ரூபாய் கட்டிங், இருநூறு ரூபாய் டிப்ஸ். ஏன் டாடி இந்த குழு குறுக்குற? என்ன அப்பா,
ஐயா ஐயா, ஏன்ல அழுகுற?
உன்னை நிம்மதியா விட்டுட்டு பட்டணத்துக்கு போறது வருத்தமா இருக்குப்பா.
நீ எங்கெல்லாம் போற? டவுனுக்கு படிக்கத்தானே போற?
ஐ சரி ஐ சரி.
அழாதல.
எப்பா டூரிங் டாக்கீஸ்ல பிட்டு படம் போடுதாங்கல்லாம், அத போய் பார்த்துட்டு போலீஸ்ல மாட்டிக்காதப்பா.
மாட்ட மாட்டப்பா.
அப்புறம் தண்ணி அடிச்சுட்டு அம்மாவை போட்டு அடிக்காதப்பா.
சரிப்பா,
அம்மாவை அடிச்சுட்டு அப்புறமா போய் தண்ணியை போட்டுக்கப்பா.
அப்படி செய்யறப்பா. ஐயா, டவுனுக்கு படிக்க போற, அங்க இருக்கிறவங்க எல்லாம் கெடுத்து விடுவாங்களாம். அவன் சொல்லுதான் இவன் சொல்லுதான்னு நம்ம பரம்பரை குடுமையை எடுத்துறாத பார்த்தா இவன் குத்த போயிரு.
இல்லப்பா இல்லப்பா, வரட்டு பாப்பா.
ஐயா இங்க வையா.
எனக்கு ஒரு வாட்டி.
ஏழையெல்லாம் அந்த கல்லு கூவ அப்படிலாம் வளர்த்த நம்ம பரம்பரை குடிமை எங்கல?
சாப், உனக்கு ஒரு பிளாஷ்பேக் இருந்தா எனக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்காதா? உன் பிளாஷ்பேக்க கேட்டேன்ல, இப்ப என் பிளாஷ்பேக் நீ கேளு.
இன்னைக்கு எக்ஸாம் ஈஸியா இருக்கும்னு நினைச்சா ரொம்ப டஃப்பா இருக்கும் போல இருக்கேடா.
விட்டு கூட அடிக்க முடியாது போல இருக்கு மச்சான்.
ஆமா, இந்த எக்ஸாம் நேரம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா. அட ஆமாடா மச்சான், ஃபிகருக்கு ஷூ எல்லாம் கழட்டி பாக்குறானாடா, விட்டு கிட்டு உள்ள வச்சு கொண்டு போறாங்களோ என்னமோன்னு. விட்டு எப்படி கொண்டு போறேன்னே தெரியலையேடா.
A plus B the whole square is equal to A square plus B square minus two A B.
Veeramani, இங்க வாடா.
என்னங்கள போங்கல, உங்களோட எல்லாம் சேரக்கூடாதுல, வெள்ளை பீடி பிடிக்கிற பசங்களா. சேர்ந்தா நான் படிச்சு வச்சதெல்லாம் மறந்துடுவேன்னு எங்க ஐயா சொல்லிருக்காருல.
படிச்செல்லாம் எங்கடா வச்சிருக்க?
ஆ, இங்கதான் வச்சிருக்கேன், வேற எங்கடா வைப்பாங்க?
நாங்களும் அங்கதான் வைக்கணும். திரும்ப
திரும்பிட்டேன்.
இந்த வண்டி நல்லா இருக்கா பாரு.
ஏன்னா திருட்டு வண்டியா? எங்க நடக்கிற வண்டிங்க? ஏன் ஏன் சீட்டை நக்க விடுதீங்க? ஏன்னா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க மேல? ஏன்னா சொல்லி தொலைங்கள செத்த சவங்களா. எப்பா அப்படி என் குடுமையில இருந்து பிட்டு அடிச்சவனெல்லாம் பாஸ் ஆயிட்டான். ஆனா குடுமி வச்ச நான் ஃபெயில் ஆயிட்டேன். அதனாலதான் நான் ஏன் சொல்றேன், இந்த குப்பையை கழட்டி தூரத்துக்கு போடு, இந்த ரெண்டு விளக்கு மாத்தையும் கழட்டி வீதியில போடு.
தெய்வ குத்தமாச்சிலே.
நீ குசும பண்ணிட்டு தெய்வத்தை சொல்லு.
எல்லாம் தம்பி பொறுத்தால உட்காரல.
அண்ணன் பின்னால உட்கார சொல்றாரு.
பின்னாடி பிடிக்கலன்னா முன்னாடி உட்காரு.
டேய், வீட்டுக்கு போனா ரெண்டு நாளுக்கு வெளியே வர முடியாது. நாகமணி அண்ணன் கூட வருவான் பார்த்து வரல. டேய், நான் எப்படியாவது அவளை பார்க்கணும்டா.
இப்ப பாரு,
போய் பாருடா. எல்லாம் இன்னும் ஏறல.
அந்த ஏறியாச்சு.
இதோ ஏறிட்டானே.
தம்பி ஏறி உட்காந்துட்டாரு, நீங்க திரும்பி பார்க்காம போங்க.
டேய், என்னடா இது?
ஆமா, பின்ன உன் ஆளை நீ பார்க்க வேண்டாமா?
எந்திரிடா.
நீ லெப்ட்ல பாரு, நான் ரைட்ல பாக்குறேன்.
நில்லுடா, நான் வரேன்.
சரி வா. வீரப்பனை கூட கண்டுபிடிச்சிடலாம் போல இருக்கு, இவளை கண்டுபிடிக்க முடியல. ஒரு ஐடியா, நல்ல உயரமான இடத்துல இருந்து எக்கோ கொடுத்து நான் கூப்பிட்டு பாக்குறேன் பாரு. நாகமணி!
நாகமணி, சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வாடி.
ஆஹா, டேய் நம்ம நாகமணியாடா இது. டேய் என்னடா அதுக்குள்ள ஃப்ரீஸ் ஆயிட்டானே. சரி டீசெண்டா ஒதுங்கிக்கலாம்.
நேத்து உன்னை பொண்ணு பார்க்க வந்தாங்களே, மாப்பிள்ளை பிடிச்சிருந்ததா? அவங்க எனக்கும் கருவாமே.
ஏய் பவுண்டர்ஸ் வந்திருக்குடி. குடு இந்த குடத்தை புடிங்கடி, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். பவுண்டர்ஸ் பவுண்டர்ஸ் பவுண்டர்ஸ், என்ன அப்படியே பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க? அடேங்க அப்பா, ஆளும் மீசையும் நிறமும் அப்படியே வெள்ளைக்கார தர மாதிரி ஆயிட்ட.
அவன் சொன்னது கரெக்டா. இவளும் அவன் மேல ஒரு மூடாத்தான் இருக்கிறா.
அது சரி, ஊர்ல இருந்து எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன் நாகமணி. வீட்டு கூட போல, நேர உன்னை பார்க்கத்தான் வந்தேன்.
அடாடாடாடா, இவனும் பக்குவமா தான் ஆரம்பிக்கிறான். ஏது போற போக்க பார்த்தா வீட்டுக்கே பிள்ளை குட்டிகளோட வந்து சேருவாங்க போல இருக்கு. எலே ஓசிலியா மேட்னி காட்டிடாதீங்கடா, இங்க ஒருத்தன் நிக்கிறான்டா.
நீ நல்லா இருக்கியா நாகமணி?
நான் எப்படி இருக்கேன் நீயே பார்த்து சொல்ல.
அழகாதான் இருக்க.
ஆ, ஊமை மாதிரி இருந்தா இப்படி பூந்து விளையாடுறானே. நம்மளும் காலேஜ்ல படிச்சோம், என்ன பிரயோஜனம்? நம்ம கிட்ட வர்றவளுக்கெல்லாம் ஒன் ஹவருக்கு ஐநூறு ரூபால கேட்கறாளுங்க. ஏதோ எதுவும் வாங்காம தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம் தாப்பா.
ஆமா, நீ நீ என்ன ஞாபகம் வச்சுட்டு இருக்கியா?
மறக்கவா முடியும்? சின்ன வயசுல நாம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்திருக்கோம். ஆ, அப்பெல்லாம் நீ எனக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுத்திருக்க? பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்த, முறுக்கு வாங்கி கொடுத்த, ஜவ்வு மிட்டாய் வாங்கி கொடுத்த, அப்புறம் அச்சு வெல்லம் வாங்கி கொடுத்த. இதெல்லாம் வாங்கி கொடுத்த உன்னை நான் மறக்க முடியுமா? அது சரி, இப்ப ஊர்ல இருந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
ஐயையே, வாட்ச் வாங்கிட்டு வந்தியா, நெக்லஸ் வாங்கிட்டு வந்தியான்னு கேட்பான்னு பார்த்தா பஞ்சு மிட்டாய், அச்சு வெல்லம், முறுக்கா. இது ஏதோ பெட்டிக்கடை ரேஞ்ச் மாதிரி தெரியுதே, லவ் மாதிரி தெரியலையே.
என்னது, ஒண்ணுமே வாங்கிட்டு வரலையா?
இல்ல நாகமணி, நான் வந்த அவசரத்துல.
உங்ககிட்ட பேச மாட்டேன், போடா.
நாகமணி!
ஐயோ ஐயோ, எப்படிடா இப்படி டிசைன் டிசைனா கட்டுறீங்க? பார்க்க போனவன் ஒருத்தன், அவன் இங்க பதுமானமா நின்னுகிட்டு இருக்கிறான். கூட துணைக்கு போனவன் இப்படி கட்டி வச்சு கும்முறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? கிராமத்துல தூண் வச்சு வீடு கட்டுறது இதுக்குத்தானா? இந்த நாட்டுல தியாகிகளுக்கு கிடைக்கிற மரியாதை இதுதானாடா?
என்ன ஏஜ் என் தம்பி எங்கல கூட்டு போன? சொல்ல.
நான் எங்க கூட்டு போனேன்? அவன் தான் என்னைய கூட்டு போனான்.
ஓஹோ, எங்க கூட்டு போனார் அவரு?
அதை சொன்னா உதப்பான்.
இப்ப சொல்லல, நான் உன்னை உதப்பேன்.
பிக் மம்மி, பெரியாத்தான் இங்கிலீஷ்ல சொன்னேன்.
என்ன
அப்பா டாடி டாடி.
ஏல, நான் எங்களை தாடி வச்சிருக்கேன், மீசில வச்சிருக்கேன்.
ஐயோ,
சினியா, என்ன பாத்துட்டு சும்மா நிக்க? இவன் என்ன பண்ணலாம்?
எப்ப இவன் குடுமி எடுத்தானோ இவன் எனக்கு மகனும் இல்ல அப்பனும் இல்ல.
இப்பயே ஊருக்குள்ள அப்படிதான் பேசிக்கிறாங்க.
என்னன்னு
நீ வேற மாதிரி இருக்கியா, நான் வேற மாதிரி இருக்கணும்.
ஏய், எழுத்து எழுத்து பேசிட்டு பெரியவன்
ஆத்தா அவுத்து விட சொல்லு ஆத்தா.
ஐயா என்னய்யா ஊர்ல இருந்து வந்தது வராதமா புள்ளைய போய் கட்டி வச்சுக்கிட்டு நீ போங்கிட்டு நீ போ.
போ சொல்றல, போ போ.
குத்துணும்.
அம்மா, ஐயோ வலிக்கிறேன். நீ விடுன, நான் தேய்ச்சுக்கிறேன்.
ஏய், நீ சும்மா இல்ல, நான் தேய்க்கிற மாதிரி இருக்குமா?
ஆமா, அண்ணன் அதுல டிகிரி வாங்கியிருக்காருல.
ஆமா, அவன் பழையபடி காலேஜுக்கு போற வரைக்கும் அவனை கவனிக்கத்தான் உனக்கு நேரம் சரியா இருக்கும்.
அப்புறம் என்ன தா, தம்பியை கவனிக்கிற எனக்கு என்ன வேலை? ஆமா, அடுப்புல எலும்பு போட்டாச்சா?
வெந்துகிட்டு இருக்கு.
ஆ, குளிச்சவனே தம்பி முதல்ல சூப்பு தான் குடிக்கணும்.
பிக் பிரதர், இந்த எலும்பு நீங்களே, அது ஆட்டு எலும்பா இல்ல மனுஷ எலும்பா?
ஆ, ஏன் கேக்குற?
இல்ல இந்த இழுவை இழுக்கிறீங்களே, உள்ள இருந்து ரெண்டு எலும்ப உருவி சூப்புல போட்டீங்களா அப்படின்னு நினைச்சேன்.
ஆ, ஏய், முதல்ல ஆத்தாட சொல்லி ஓ எலும்பு தான் சூப்பு வைக்க சொல்லணும்.
எதுக்கு பிரதர் சின்ன மேட்டர்லாம் பெருசு பண்றீங்க?
போல ஆத்தா, சாம்பிராணி கொண்டாத்தா.
இதெல்லாம் நான் செய்யற வேலையா?
இதெல்லாம் சின்ன பிள்ளை நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், நீயா பண்ற?
சரி சரி, போடு போடு.
கொண்டா. ஆ, போதும், நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
இனிமே அவனுக்கு பொஞ்சாதியே தேவையில்லை.
நல்லா கொசுவுக்கு மருந்து அடிச்ச மாதிரி அடிங்க.
ஏய்,
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த டி ஷர்ட்டையும் கழட்டிட்டா அப்படியே அக்குல ஜான்சன் பேபி பவுடரை போட்டு வாயில ஃபீடிங் பாட்டில மாட்டி இப்படி ஒரு தொட்டில கட்டி அமுக்குனீங்கன்னா அவன் பாட்டு கையை கால ஆட்டிட்டு கிடப்பான்.
ஆ, துணி.
நீங்க உழுதா உழுதா ஒரு பாட்டு பாடினீங்கன்னா தூங்கிடுவான்.
இல்லை, நீ இன்னைக்கு உதப்படாம போக மாட்டேன்னு நினைக்கேன்.
இந்த வீட்டுல ஒரு தர்ம நியாயம் சொல்ல முடியல.
ஆத்தா, தம்பிக்கு பசி எடுக்குது, சோத்து எடுத்து வை.
போட்டாச்சியா? தம்பி தம்பின்னு தம்பியவே நினைச்சுக்கிட்டு சரியா கூட சாப்பிட மாட்டேங்க. இன்னைக்காவது வகு நிறைய சாப்பிடு.
இல்ல அண்ணன் இலை எதுக்குல பாக்க?
இல்ல ஒரு வாரத்துக்கு சேர்த்து ஹோல்சேலா சாப்பிட்டுவார் போல இருக்க அண்ணே.
ம், இந்த சோறு கறி குழம்புக்கு மட்டும். இன்னும் குடல் குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது.
அதெல்லாம் லாரியில வருதா?
அது மட்டும் இல்ல, ஆத்தா எனக்காண்டி கட்டி தயிர் எடுத்து வச்சிருக்கு. அதுக்கு தனியா பழையது வருது.
ம், வயிறா இல்ல செங்கச்சூளையா?
வாய மூடல படுவா. திங்கிற புள்ளைய பார்த்து கண்ணு வைக்க.
உன்ன மாதிரி ஊர் சுத்தி பயவில நினைச்சியா? நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும்.
ஆஹா, அருமையான பாலிசி. Keep it up. இந்தியாவில ஏன் உணவு பஞ்சம் வராது? பாத்து பாத்து பாத்து. அக்கா
சாப்பிடுறீங்களா? என்னடி ஏன் பக்கத்துல உட்கார்றவ? போய் குழம்பு எடுத்தா. தம்பி அந்த கூப்பிடுதான் பாரு, என்னன்னு கேளு.
இல்ல சாப்பிடும் போது சும்மா இருக்க மாட்டியா?
சோறு திருடுறான்ப்பா இவன்.
போட்டு தம்பி, சோத்துக்குள்ள ஏதாவது வச்சிருச்சு.
ஒண்ணு இல்ல தம்பி, ஒண்ணு இல்ல.
இல்ல நான் பார்த்தேன்.
என்னது?
முட்டை தானேயா?
ஏன் உன் புருஷன் ஏற்கனவே நம்ம வீட்டு சொத்துட்டு நமக்கே வக்கீல்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த லட்சத்துல இது வேறயா? ஒண்ணு வேணா எடுத்துட்டு போ.
ஐயா விடியா, அவ என்னமோ தம்பிக்கு ஆசையா முட்டை வச்சு கொண்டாந்துருக்கா. அவளுக்கும் கூட பிறந்த பாசம் இருக்கும்ல.
சின்னியா, தம்பி சாப்பிட்டதுக்கு பிறகுதான் எல்லாரும் சாப்பிடணும்.
இல்ல அவளை ஏன் பாக்க, சாப்பிடு.
டேய், என்ன கோழி கொத்துற மாதிரி கொத்திக்கிட்டு இருக்கிற? இப்படி சாப்பிட்டா உடம்புல எப்படி தெம்பு இருக்கும்? எப்படி படிப்ப நீ? இந்த பார் எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லித்தரேன் பார். ம், இப்படிதான் சாப்பிடணும்.
ம், விளங்கிரும்.
எலும்பு எப்படி கடிக்கணும் தெரியுமா?
போடு சாமி, நான் பெரிய மனுஷன் கொடுத்துருப்பா.
இப்படித்தான் எலும்பு கடிக்கணும். அண்ணன் ஊட்டி விடுத, சாப்பிடு போ, சாப்பிடு.
பிரதர், உங்க லக்கேஜ் அப்படியே இருக்குதே.
அப்படித்தான். நான் இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கல. வா தம்பி எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஐயா
ஓஹோ,
இதுதான் மிச்சம்.
ஆமா, நீ சாப்பிடல?
வெறும் இலைய எவையா திம்பா?
போதும் போதும், நீ நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டன.
சாப்பிடு, என்ன கேளு, சாப்பிடு சாப்பிடு. ஆமா, அவனை எங்களே காணா.
அவன் புத்திசாலி, இலையோட எஸ்கேப் ஆயிட்டான்.
சரி, அவரு போட்டும். தம்பி, ராத்திரிக்கு என்ன வேணும்? ஆயிரம் மணி குழம்பு வைக்க சொல்லவா?
ஐர மீன்லாம் இந்த ஃபேமிலிக்கு பத்தாது.
முதல்ல இது சாப்பிடு.
பெரிய எருவ மாடா அடிங்க.
இல்ல எலும்பி போல. கொஞ்ச நேரம் தம்பி நிம்மதியா சாப்பிட வர்றானா? நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ம்
எவ்வளோன்னு நூறுரூவா தான் கொடுக்கா.
ம் இத நான் அப்படியே ஊர் ஊரா கொண்டு போய் கள்ளு கள்ளு கள்ளுன்னு சொல்லியா விற்க முடியும்? இன்னும் இதுல எவ்வளவு வேலை இருக்கு அது தெரியுதா உனக்கு? குடிக்கிறவன் என்ன லேஸ்ல ஏமாறுதான்னு நினைக்கியா? சும்மா பாத்துட்டு நிக்கியே, ஒரு கைப்பிடி தூக்கு.
அவ்வளோ பிடிச்சிக்க. ஆ,
ம்
எவ்வளோ என்ன நிக்கா நடைக்கிட்டு.
பாரு.
ஆ எவ்வளோ நம்ம ஊருக்குள்ள போய் வித்துட்டு தெரியாத, அந்த கோட்டைசாமி ஊருக்குள்ள போய் வில்லு.
இது சுத்தமான மோரு. இது இப்படியே வித்தா ஒரு பையன் பத்து காசு கொடுத்து வாங்கி குடிக்க மாட்டீங்க. இது சுத்தமான கல்லு. இதை வித்தா கெவர் மட்டும் விட மாட்டேங்கி. புறவு எப்படி வவுத்து கழுவ? ம் இந்த சுத்தமான கல்லு ம் இந்த மோர் கூட கலந்தா ம் நயமான மோரு. மோரே மோரே மோரே, ஓடியா ஓடியா மோரே. அட இரு, அவசரப்படாத, எல்லாருக்கும் இருக்கு. கொண்டா. ஆ, இதோட உன் கணக்கு ஒன்பது ரூபா ஆச்சு. ஆ, பெருசா குடிங்க. கோட்டைசாமி வரத்துக்குள்ள நான் எங்க ஊருக்கு போய் சேரணும். நாலு கிலோ நடக்கணும்ல. ஏய்
நல்ல வேலை கோட்டசாமியை காணோம். வாரத்துக்குள்ள குடிச்சிருவோம்.
என்ன வா உட்காரு.
ஆண்டாளு நல்லா இருக்கியா? ஆண்டாளு, இது எதுல கறந்த மோரு?
இது கறந்த மோர் இல்ல, நல்ல கடைஞ்ச மோர்.
சரி சரி, கோட்டசாமி வரத்துல ஊத்து.
ஆ குடி.
ஐயோ, கோட்டசாமி பார்த்தானே, இவள்கிட்ட மோர் குடிச்சா பைவானே, எப்படி சமாளிக்கிறது?
கரும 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 கரும.
சித்தப்பு,
டேய் அப்பா இதெல்லாம் வேணாம்டா, வாடா. டேய் இதெல்லாம் நல்லா இல்ல உனக்கு சொல்லிவிட்டேன்.
எனக்கு நல்லா இருக்கு.
வேற வழி இல்ல, புடிங்கள.
நல்ல சுகமா இருக்கு, கெடுத்துறாங்களே.
ஏப்ல என்கிட்டயே வேலையை காமிக்கியா? என்னைக்காவது ஒரு நாள் உன் கொழுப்பை குறைச்சு உன் திமிர அடக்கணும் இல்லையான்னு பாருப்ல.
அப்படி அடக்கிட்டா என் பேர் ஆண்டாள் இல்ல.
அப்படி அடக்கலைன்னா என் பேர் கோட்டசாமி இல்ல.
அப்ப இப்பவே உன் பேரை மாத்தி வச்சுக்க.
பாத்துக்கிறத பேர் நீ மாத்தியா நான் மாத்துறேன்.
நான் கொடுத்த பூவை அவகிட்ட கொடுக்குறேன்னு வாங்கிட்டு போனா எங்க இவன் காணோம்?
ஏய் நாகமணி, ஏய் நாகமணி, <laughs> stop. Ah, what is this?
பூவு.
ம், இத ஃப்ரண்ட்ல பிடிச்சுக்கோ.
ம்,
இப்ப பேக்ல வச்சுக்கோ.
ம்.
ஆ, புரியல?
ஆஹா.
ஒரு கன்னி பையன் கொடுத்த பூவை ஒரு கன்னி பொண்ணு தலையில வச்சுக்கிட்டானா அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
ஒரு வயசு பையன் உன்னையவே சுத்தி சுத்தி வரானா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
புரியல?
ஆ? இப்ப புரியுதா?
அப்பா,
இதான் அர்த்தம்.
இந்த வில்லேஜ்ல ஆம்பளைங்க அருவாளை தூக்குறானுங்க, பொம்பளைங்க என்ன ஏதுன்னு விசாரிக்காமலே கண்ணத்தை அடிச்சுட்டு போறாளுங்க. நாகமணி, நான் ஒண்ணு எனக்காக இந்த பூவை உனக்கு கொடுக்கலமா, என் நண்பனுக்காகமா. அங்க இருக்கான் பாரு என் ஐயோ புத்து தலையன் வந்துட்டான்.
ஏல வீரமணி, உனக்காக காத்துக்கிட்டு நான் அங்கே நிக்க, நீ இங்க வந்து நிக்க.
வந்துட்டான்டா. கே கே பிக்கே நிக்கே.
ஏய் ஏய், என்னல கன்னத்துல கை வச்சிட்டு இருக்க?
அது இந்த நாகப்பாம்புக்கு பால் ஊத்தும் போது கொத்தி விட்டுருச்சு.
நாகமாம்பா?
நாகமணி, நாகலட்சுமி, முத்துலட்சுமி, ராமலட்சுமி, பாக்கியலட்சுமி, அஷ்டலட்சுமி.
நாகமணியா? நாகலட்சுமியா? முத்துலட்சுமியா? பேய் அடிச்சிருச்சு, முனி அடிச்சிருச்சு. உட்கார்றா, உட்கார்றா, உட்காரு. ஐயா பூசாரி ஐயா, இவனை படிக்கிறதுக்காக டவுனுக்கு அனுப்பிச்சேன். இந்த லாந்த கல்லு கூவே, செத்த கூவே, செனக்கூவே, ராத்திரில எங்கேயோ போய் சுத்திரி பாம்பு இருக்கு. வெறும் பொண்ணு பேரா சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ தான் வைத்தியம் பார்க்கணும்.
ஆ, ஐயோ வாயா, இது உடஞ்ச ஆறு மணி பெட்டி மாதிரி இருக்குது. எப்பா எனக்கு இப்பதான்ப்பா பேயே பிடிக்கும் போல பயமா இருக்குது. இந்த விளையாட்டுக்கு நான் வரல, கிளம்புறேன். ஆ, என்னங்கடா இது, ரயில்வே கேட் மாதிரி அருவா கேட்டு போடுறீங்க?
சாமி, ஆனந்த வைத்தியம் தானே?
ஆமா.
<laughs> ஆனந்த வைத்தியமா? அட எடப்பா, நான் நல்ல வேளை தப்பிச்சேன். ஏதோ அசுர வைத்தியமோன்னு பயந்துட்டேன். ஆமா, இதுக்கு நான் என்ன செய்யணும்?
தம்பி, ஒரு காலை உரிச்சாச்சு நீட்டு.
ஆ, ஏன் காலா இந்த லெக் ஓகேயா?
ஆமா, Okay.
Okay, take it. சாமி சத்தியமா சொல்லு, உனக்கு இந்த தொந்தி காணிக்க பணத்துல பீர் அடிச்சு தானே வந்து.
ஆ.
அட பாவி, ஆனந்த வைத்தியம்னு சொல்லிப்புட்டு அடிமாட்டுக்கு சூடு போட்ட மாதிரி போட்டீங்களேடா.
என்ன ஆச்சு உனக்கு? முந்தியெல்லாம் கலகலன்னு பேசுவ, சிரிப்ப, நல்லா விளையாடுவ, இப்ப ஏன் இப்படி இருக்க?
அது வந்து
ஐயோ, களவாணி பையன் மாதிரி வளையிற நெளியிற, என்னடா ஆச்சு உனக்கு?
இல்ல நாகமணி,
நீயா வாய் திறந்து சொல்லவும் போறதில்ல, எனக்கும் தெரிய போறதில்ல. போடா, வாங்கடி போலாம். இவன் எதுக்குதான் என்ன வர சொன்னானே தெரியல.
அக்கா வணக்கம்க்கா.
அக்கா இல்லடா, அக்கா மக.
ஆ சரி போங்க போங்க. இவன் திருந்த மாட்டான் கடவுளே, என்ன
வாங்கடி போலாம்.
டேய் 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 நாகமணிடா.
காப்பாத்தி வந்து. என்ன அது நாகமணினா பின்ன கவுண்டமணியா? போடா,
ச்சே, அது இல்லடா, அவகிட்ட சொல்றதுக்கு தான் வர சொன்னேன்.
எனக்கு தெரியாது அதை பத்திலாம்.
டேய், நான் சொல்றது கேளுடா. அந்த பொண்ணுக்கு முன்னால எப்படி நான் சொல்றது?
இருந்தா என்னடா, இருந்தா என்ன?
இல்ல எப்படி நான் சொல்றது?
அவளுக்கெல்லாம் என்ன பெரிய போலீஸ் ஆபீசர்ஸா?
டேய்
உங்க அக்கா பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்னடா தயக்கம்? டேய், நான் உன்னை பார்க்க வரலடா, சாமியை பார்க்க வந்தேன்டா.
டேய்
நீ என்ன விட்டுறா, உனக்கு கருப்பண சாமி கோயில காசு வெட்டி போட்டுருவேன்டா.
டேய், நான் சொல்றது புரிஞ்சு. டேய்
என் கூட சேராதே. என் நிம்மதி போச்சு, என் இன்பம் போச்சு, என் வாழ்க்கை போச்சு.
டேய் நில்லுடா வீரமணி. டேய், உன்னை விட்டா எனக்கு யாருடா இருக்க? டேய் ஓடாதடா.
கடவுளே என்னை காப்பாத்து.
மாமா, என்ன மாமா இவ்வளவு சோகமா உட்காந்துருக்கிய?
ஆ அட போடா டே. டே எனக்கு கொட்டாயில புதுப்படம் போடாத அன்னைக்கு, சீட்டாடுறதுக்கு கை சிக்காத அன்னைக்கு, அப்பதான் பொண்டாட்டி ஞாபகம் வரும். அப்படி வந்து உங்க அக்கா மேல கை வச்சா நாய் கடிக்கிற மாதிரி அடிக்கிறானே. கேட்டா வயசுக்கு அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிறான். நான் தொடாம அந்த பொண்ணு வந்துருச்சு. அறிவு வேணாமாடா கிழவிக்கு.
அதுக்கு ஒரு வழி இருக்கு மாமா.
என்ன உக்காவுக்கு நீ சிவாரி சட்டை கொடுக்க போறியா?
இதுக்கெல்லாம் சிபாரிசு பண்ண முடியுமா மாமா?
அப்புறம் என்ன?
இந்த ஊருக்கு புதுசா ஒரு ஆட்டக்காரி வந்திருக்கிறா.
ஆ ஆ காசு கேட்பாளோ?
ஆ சூப்பர். அப்புறம் கேட்காம இருப்பாளா?
அட போடாடே, காசு இருந்தா நான் ஏன்டா பிச்சைக்கார மாதிரி மரத்தடியில் உட்காந்துருக்கேன்?
அந்த கன்றாவியெல்லாம் உங்ககிட்ட என்னைக்கு இருந்திருக்கு? நான் அக்கா நூத்தம்பது ரூபாய சுருக்கு பையில வச்சு இடுப்புல சுருக்கிறத பார்த்தேன்.
திருட சொல்றேனே,
வேண்டாம், நைசா உருவிருங்கன்ற.
அப்படி சொல்லு.
மாமோய், இடுப்புல கைப்படாம பைய மட்டும் எடுங்க போங்க. விளக்கு மாத்தடியெல்லாம் வீரனுக்கு சகஜம் போங்க.
எப்படி நம்ம தொழிலு?
மாமா, நீங்க சென்ட்ரல் செயல் வரைக்கும் போக வேண்டிய ஆளு.
ஏன் முடிச்ச அவத்தினால சொல்றியா? டேய், அவத்தவனுக்கு ஆறு மாசம் தான், கூட இருந்தவனுக்கு ஒரு வருஷம். கையை பிடிச்சி கூட்டு போடா, கண்ணு தெரியல, சாணி அடிச்சிருச்சுடா.
பாத்து வாங்க மாமா.
வாங்க
அட வாங்க மாமா, பொண்டாட்டி தான் விளக்கு மாத்திர அடிப்பா, ஆட்டக்காரி அடிக்க மாட்டா. சுருக்கு போயிருக்குல்ல.
வாங்க வாங்க,
நல்லா இது.
இவர் யாருன்னு தெரியுதா?
சொன்னா தானே தெரியும்.
இந்த ஊர்லயே பெரிய மைனரு.
ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே.
அது வந்து நான் ரிட்டையர்டான மைனருங்க.
வாங்க உள்ள போய் பேசுவோம்.
அதுக்கு என்ன?
இது பாரு, எதா இருந்தாலும் இங்கேயே பேசுது. கடைசியில கணக்கு வழக்குல பிரச்சனை வரக்கூடாது. வரவு செலவு சுத்தமா இருக்கணும்.
சரிங்க மாமா, கேட்டுறேன். ஆட்டக்காரி, நீங்க எம்பிட்டு கேக்குறீங்க?
நான் என்ன பெருசாவா கேட்க போறேன்? கண்ணமுட ஒரு மைனர் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாக. இவரு பாவம் ரிட்டையர் மைனருங்கிறீங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க போதும்.
பேசு பேசு பேசு.
எங்களால அம்புட்டுல தர முடியாதுங்க. நாங்க தர்றோம் ஆயிரத்தி ஐநூறா?
ஆயிரத்தி ஐநூறு தானா?
இல்லைங்க, நாங்க சொன்னது ஆயிரத்தி ஐநூறு இல்ல, நூத்தி ஐம்பது.
என்ன உங்க தரத்துக்கு தண்டிக்கு இது நல்லாவா இருக்கு?
நல்லா இல்ல தானுங்க, ஆனா பொண்டாடி சுருக்கு பையில அவ்வளவுதானே இருந்தது.
ஆ
சுருக்கு போய் சங்கதி சொல்லுங்க.
இறங்கி வர சொல்றேன், இறங்கி வர சொல்றேன்.
இத பாருங்க.
சரி, இதுக்கு மேல குறைக்காதீங்க, ஒரு இருநூறாவது கொடுங்க.
நீ வாடகை, நானே டீல் பண்றேன். இது பாருங்க, நீங்க கேட்கறது தப்பு இல்லைங்க. ஆனா நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே சல்லி காசு கூட நம்மகிட்ட கிடையாதுங்க. நீங்க ஒரு வாரம் டைம் கொடுங்க, என் பொண்டாட்டி நாயை கலவாணி விடுறது அப்படியே உங்களுக்கு மாட்டி விட்டுருங்க.
ஒரு இருநூறு ரூபாய் கொடுக்க வக்கு இல்ல, நீ எல்லாம் மைனரு.
சி,
என்ன மாமா ஐம்பது ரூபா தக்கத்துக்கு துப்பிட்டா?
துப்புடா துப்பிட்டு போறடா, ஆள் நல்லாவே இல்லை.
குண்டா அசிங்கமா நல்லா இல்ல.
ஆ, ஆயிரம் சொல்லு உக்கா மாதிரி வருமாடா. ஆமாடா, ராத்திரி மேலே எனக்கா எவ்வளோ கஷ்டப்படுறா. இந்த நூற்றம்பது ரூபாய்க்கு கொண்டு போய் உக்காவை கூப்பிட்டு அப்படியே சினிமாவுக்கு போயிட்டு கிளப்பு கடையில் கறிஞ்சோறு வாங்கி தந்த மாதிரி, அதை விட வாழ்க்கையில் என்னடா சந்தோஷம்? ஆ,
நீங்க ஒரு சிறந்த குடும்ப தலைவர் மாமா.
நடா, நம்மளாம் இங்கே வந்தே இருக்கக்கூடாது.
மெல்ல போயிட்டு இருக்கமே, படம் போட்டுருக்க மாட்டாங்க.
எப்படா போடுவேன்? நான் போறதுக்கு முன்னாடி படத்தை போடுறத கொளுத்தி போட மாட்டேன்.
என்னடி இந்த ஆளு ஒரு சப்ப முகரைய புடிச்சிட்டு வர?
போன வாரம் ஆபரேட்டரே அடிச்சு போட்டுல.
ஐயோ ஆட்டக்காரி பம்பாதீங்க மாமா.
ஐயோ
வா வா, இப்படி குறுக்கு வழியில் போயிடலாம். அட படம் போட்டுருவா, வா சீக்கிரம் போலாம்.
வாங்க வாங்க.
அட
எங்க மாமா ஓடுறீங்க? சினிமாவுக்கு போக வேண்டாமா?
சினிமா தான் காட்டிட்டு இருக்காளுங்களே, வில்லி கதாநாயகி எல்லாம். விட்டுறோம் விட்டுறோம்.
யோ, இந்த முகரக்கட்டைய எங்க இருந்தியா புடிச்ச?
மொகர கட்டையா கழுத்துல வச்சு கொன்னே விடுவேன்.
ஐயோ விடுங்க விடுங்க விடுங்க, எதுக்கு வீதியில் தகராறு பண்றீங்க?
புடுடினா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் இந்த மூஞ்சிதாயா கிடைக்கும். யோ, சுருக்க பையில இருந்து காசு எடுத்து ஒரு சுருக்க பைய விட கேவலமா இருக்க இந்த மூஞ்சிக்காயா கொடுத்த? யோ ரிட்டையர் மைனரு, இங்க வாயா. இந்த மாதிரி சப்ப சப்பானி எல்லாம் கூட்டிட்டு வரதை விட ஓ பொண்டாட்டியே கூப்பிட்டு வந்திருக்கலாம். பாவம், வாடி.
ஐயா மாமா
மாமா கோமா ஸ்டேஜில் இருக்கிறேன். உக்கா நிலைமை என்னன்னு பாடுறா.
அக்கா கோவமா இருக்கு.
ஓடாத, நில்லு, பிச்சு புடுவேன் பிச்சு.
ஐயோ அடிக்காத அடிக்காத அடிக்காத, ஐயோ அடிக்காத, விளக்கு மாத்திர அடிக்காத, பிஞ்சு போனா வாங்க முடியாது.
கட்டின பொண்டாட்டிக்கு கஞ்சி ஊத்த துப்பு இல்ல, இந்த லட்சத்துல உனக்கு வெப்பாட்டி கேக்குதாக்கோ?
ஐயோ சொன்ன கேளு.
சரியா சரியா சரியா.
ஐயோ ஏய் ஆடா போயிட்டாடே.
ஏய் விடுற என்ன?
இது வேற என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஓ நான் அப்படியே ஓடிட்டு இருப்பேன், நீ அப்படியே துரத்திட்டு இருப்ப, விளக்கு மாத்திர அடிப்ப, விளக்கு மாத்திர பிஞ்சு போயிடும், ஜனங்களாம் வேடிக்கை பார்ப்பாங்க. கற்பனை தானே? உன்னால கற்பனையில மட்டும்தான் முடியும். அந்த தைரியத்துல நான் சுருக்கு பையிலே கை வச்சேன். இது பாரு, நியூஸ் ரேட் முடிஞ்சிருச்சு, படம் போட போறாங்க. நீ வா, இன்டர்வெல் உனக்கு ஜோடா வாங்கி தரேன். ரெண்டு ஜோடா.